வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளின் வானிலை தொடர்பான வினாவிற்கான விடை, பொதுமக்களுக்கு எழுவக்கூட எழக்கூடிய வானிலை, அதில் வெப்பம், மழை இரண்டு வினாக்களுக்குமான விடையும் அறிவியல் பூர்வமான ஆய்வறிக்கையும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. எப்போதுமே சித்திரை மாத தொடக்கத்தில் பங்குனி இறுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அந்த காற்று சுழற்சி வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு போகும் பொழுது தெற்கு காற்று தொடங்கும். பொதுவாக குமரிமுனை வழியாக, மன்னார் வளைகுடா வழியாக, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் கடலோரம் வழியாக, டெல்டா மாவட்டங்கள் ஊடாக, அதிராமப்பட்டினம், வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதிகள் ஊடாக பயணித்து டெல்டா மாவட்டங்களின் கிழக்கு கடலோரம் மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டம் சென்று மீண்டும் கடலுக்குள் இறங்கி வங்கக்கடலிலே பயணித்து வடக்கு வங்கக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பை ஒரு நிகழ்வு எப்பொழுதுமே ஏற்படுத்தும். அந்த நிகழ்வு தற்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது. தெற்கு காற்றை தொடக்கி இருக்கிறது. இந்த தெற்கு காற்றோட குணம் என்னன்னா குளிர்ந்த நீராவி. எங்கிருந்து வரும் என்றால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே அரபிக்கடலோட பகுதிக்கு தெற்கு புறத்தில் இருந்து வரும். இது அவ்வப்பொழுது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு குறைந்த அழுத்தம் உயரழுத்தத்தை பொறுத்து குளிர்காற்று வெப்பக்காற்றாக மாறி வரும். வரும் வழியில் சில நேரம் அனல் காற்றாக வெப்பமடைந்து வரும். சில நேரம் உயரழுத்தம் இருந்தால் அது குளிர்காற்றாக வரும். தற்பொழுது குளிர்காற்றாக வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. குளிர்ந்த காற்றாக அதிகாலை நேரத்தில் குளிரையும், மாலை நேரத்தில் கொஞ்சம் வெப்பமடைந்தும், மதிய நேரத்தில் வெப்பமடைந்தும், மாலை நேரத்தில் கொஞ்சம் இதமான வெப்பத்துடன் தென்றலாக வரக்கூடிய காற்று குளிர்விக்கும் காற்றாக அமையும். அதாவது மழை மேகங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு காற்றாக கிழக்கு கடற்கரையோரமாக வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை, அதாவது அரபிக்கடலில் இருந்து வங்கக்கடல் நோக்கி நுழையக்கூடிய, அதாவது தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு கோடை மழையில மேற்கு திசையிலிருந்து காற்று கிழக்கு திசை நோக்கி அரபிக்கடலிருந்து வங்கக்கடல் நோக்கி வீசும். இந்த காற்று மலைகள் இல்லாத பகுதிகளில் கொஞ்சம், அதாவது ம உயரம் குறைந்த மலைப்பகுதிகளில், அதாவது மைசூர் வழியாகவும் மலைகள் தடுக்கப்பட்டு மழையை ஏற்படுத்தும் நீலகிரி மாவட்டத்தில். மழை இல்லாத கணவாய் பகுதிகளில் பாலக்காடு, ஆரியங்காவும் ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாகவும் நுழையும் காற்று. அது அப்படியே வெப்ப நீராவியாக சுமந்து வந்து எங்கெல்லாம் இரண்டு காற்று, அதாவது கிழக்கு கடலோரம் சந் பயணிக்கக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் மாலை நேரத்தில் உள்ளே சந்திப்பை ஏற்படுத்தும். அதாவது தரைப்பகுதிகளில் வெப்பம் உயரும் பொழுது தரையில் அதிக வெப்பத்தால் காற்று லேசாக்கி மேலெழும். மேலெழும் பொழுது மேற்கு கிழக்கு காற்று உள்ளே வரும். இரண்டும் அதோட வேக வேறுபாட்டை பொறுத்து சந்திக்கும் இடம் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது மாறி மாறி இடத்தை அமைத்து கொள்ளும். அதன் அடிப்படையில் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் குறிப்பிட்ட இடங்களில் சந்திப்பை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அந்த இடிமழை பொழிவு தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. கோடை இடிமழை பொழிவு இந்த ஆண்டு சற்று முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது எனவும், அது கொஞ்சம் கோடையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் நிலையில இடையிடையே வங்கக்கடலில் நிகழ்வும் வந்து நல்ல மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் அதிகரித்தால் வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு வரும். கிழக்கிலிருந்து பயணிக்கக்கூடிய காற்றோட வேகம் அதிகரித்தால் அரபிக்கடலோரம், சரி மன்னிக்கவும், மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் உள் மாவட்டங்களில் நீண்ட நேரம் தேக்கி நீடித்த நின்ற மழைப்பொழிவை உள் மாவட்டங்களில் கொடுக்கும். அதாவது மேற்கு கிழக்கு திசை காற்றோட வேக வேறுபாடு காரணமாகத்தான் மழையோட இடமும் மழை பொழிவு நேரமும் நீடித்து நின்று பெய்தல் அல்லது வேகமாக பயணித்தல், விரைவிலே செயலிழத்தல் இவை எல்லாமே நடக்கும். இதில் கர்நாடக பகுதிக்குள்ளிருந்து காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலையும் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்திலையும் அடிக்கடி வந்து நுழையும். அது உயரழுத்த கா அதாவது நீராவி வெப்பமடைந்து கர்நாடக நிலப்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டின் கர்நாடக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் நுழைந்தால் கூடுதல் வெப்ப நீராவி கிடைக்கும். நீடித்து நின்ற கனமழை பொழிவெல்லாம் இருக்கும். இப்படிப்பட்ட மழைப்பொழிவும் அவ்வப்பொழுது ஏற்படுத்த போகிறது. அதன் தொடக்கம்தான் இன்றைக்கு பதினோராம் தேதி. இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் முதலிலே தொடங்கும் என்று அறிவித்த நிலையில நேற்றே தொடங்கிவிட்டது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில் இந்த அதிகாலை தற்பொழுது மழை கர்நாடக எல்லையோரத்தில் அந்தியூர், எண்ணமங்கலம்லாம்.
ஏற்கனவே நேற்று மாலை தொடங்கிய மழை அது ஆந்திர பகுதிக்குள் போய் பெய்யும் என்று சொல்லியிருந்தோம். பிறகு தற்பொழுது அது திருவள்ளூர் மற்றும் வடசென்னை பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தற்பொழுது வங்கக்கடலில் இறங்கியிருக்கு. இப்படித்தான் தினசரி மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். மழைப்பொழிவிற்கெல்லாம் இந்த ஆண்டு பஞ்சம் இருக்காது. சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். நூற்றி எழுபத்தைந்து சதவீதம் கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. இரண்டே இரண்டு மாவட்டத்தில் மட்டும் பற்றாக்குறை மழை, அது திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் சராசரிக்கு குறைவான மழை பொழிந்திருக்கு. பிற மாவட்டங்கள் எல்லாமே சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவு தான். இந்த திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்திலையும் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை பொழிந்து அதையும் சராசரிக்கு கூடுதலாக்கிவிடும். நேற்றே தொடங்கியிருக்க அந்த மழை இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. அதன் அடிப்படையில் தற்பொழுது கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் மழைப்பொழிவை இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கொடுக்கும். படிப்படியாக மத்திய உள் மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய்க்கு கிழக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், பாலக்காட்டு கணவாய் மாவட்டம், மலைகள் நிறைந்த மரங்கள் அடர்ந்த பகுதிகளில் கண்டிப்பாக மழை இருக்கும். நீராவியை குளிர்விப்பதற்கு தேவை குளிர்காற்று, அது மரங்கள் தந்து குளிர்விக்கும் கண்டிப்பாக. கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தும் பொழுது மாலையில், இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையிலையும் வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லோருக்கும் ஒரே நாளில் மழைப்பொழிவை கொடுத்துடாது. அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் தான் மழைப்பொழிவு இருக்கும். அதற்கு உதாரணம் இன்றைக்கு பொழிந்த மழைப்பொழிவை நீங்கள் புரிந்திருக்கலாம். கத்திவாக்கத்தில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதே நேரத்தில் மா வட சென்னையில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு போடலாம். ஆனால் சென்னை மாநகரத்தில் மழை இல்லை. இப்படித்தான் நெருங்கி வரும் மழை தருவது போல் வரும், ஒதுக்கிவிட்டு போகும். ஆனால் ஒதுக்கிவிட்டு போனாலும் அடுத்தடுத்த நாட்களில் ஒதுங்கிய இடங்களுக்கு மழைப்பொழிவு உண்டு. இந்த சுற்றின் மழை சில இடங்களை ஒதுக்கிவிட்டு போனாலும் அடுத்த சுற்று இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஒதுங்கி இருக்கக்கூடிய கடலோரத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்திற்கும் அந்த இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி ஆறு வரை மழைப்பொழிவை தரும். அதை விட கூடுதல் ஒரு சக்தி கொண்ட மே மாதம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் மே முதல் வாரத்தில் வரக்கூடிய வலுவான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. புயலாக கூட மாறலாம் மே முதல் வாரத்தில். அந்த நிகழ்வு எங்கே வருகிறது, எந்த அளவுக்கு நெருங்கி வருகிறது, எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக மே முதல் வாரத்தில் உருவாவது ஒரு மண்டலம் அல்லது புயலாக இருக்கும். அது ஆந்திர கரையோரமா அல்லது வடகடலோரமா அல்லது சற்று விலகி சென்று மேற்கு காற்றை ஈர்த்து இருகாற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்குமா, எது எப்படியோ மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. செட்டிங் எப்படி செட் ஆகிறது என்பதை தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நல்ல மழை இருக்கு மே மாதத்தில். மே மாதத்திலும் மூன்று நிகழ்வு இருக்கு. இவையெல்லாம் எப்படிப்பட்ட அமைப்பை ஏற்படுத்த போகிறது என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. நேரடியாக தாக்குதலை கொடுக்குமா அல்லது வேறு வழித்தடத்தில் பயணித்து இருகாற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்துமா? இவையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. சராசரி வெயில் இருக்கிறது. கடந்த ஆண்டு போல் ஒற்றை வெயில் மட்டும் அனல் மட்டும் கொடுக்காது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், வெப்பமும் இருக்கும், எல்லாமே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இந்த ஆய்வறிக்கை அனைத்து வினாவிற்கு வினாவிற்கும் பதிலாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் என்ன அதிகமாக கேட்டிருக்காங்கன்னா, எங்கள் ஊருக்கு எப்போ மழை பெய்யும், இதில் புரிந்திருக்கும் எல்லா விடையும். அதே போல் ஒதுக்கி ஒதுக்கினா எப்படி மழை பொழிவு எப்பொழுது பெய்யும். நேற்றைக்கு ஒருத்தர் இரண்டு மூன்று நாளாக தடா ஆரம்பாக்கத்தில் மழை பெய்யுமா பெய்யுமா என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்தார். அவருக்கு உறுதியாக பெய்யும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். இன்றைக்கு தடா ஆரம்பாக்கத்தில் கனமழை பொழிந்திருக்கு. ஆனால் அந்த இடத்துல மழைமானி திருவள்ளூர் மாவட்ட மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கண்டிப்பாக பழவேற்காடு பகுதி மற்றும் கும்மிடிப்பூண்டி, எண்ணூர், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு அதிகாலை கொடுத்திருக்கோம். கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவு அவருடைய வினாவிற்கு பதிலாகவே இன்றைக்கே கிடைத்திருக்கும் என்பதை நான் அறிகிறேன். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். உங்களுடைய வினாவிற்கு விடை கண்டிப்பாக தினசரி வழங்கப்படும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.